உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் அருளிச் செய்த Kandhar அலங்காரத்தினுடைய முப்பதாவது பாடல். பாடலை பார்க்கலாம். பால் என்பது மொழி, பஞ்சு என்பது பதம், பாவையர் கண் சேல் என்பது ஆகத் திரிகின்ற நீ, செந்திலோன் திருக்கை வேல் என்கிலை, கொற்ற மயூரம் என்கிலை, வெற்றி தண்டை கால் என்கிலை, மனமே எங்கனே முக்தி காண்பதுவே என்பது அற்புதமாக அருணகிரிநாதர் அருளிச் செய்த Kandhar அலங்காரத்தினுடைய முப்பதாவது பாடல். இந்த பாடலிலே அருணகிரிநாதர் ஒருவரிடத்திலே பேசுகின்றார். யாரது? எத்தனை கட்டி போட்டாலும் அகப்படாமல் இருக்கக்கூடிய மனம். நம்முடைய மனதினிடத்திலே பேசுகின்றார் அருணகிரிநாதர். இந்த மனம் அலைபாய்ந்து திரிந்து எங்கெங்கோ செல்லுகிறது. அந்த மனதிற்கு சில அறிவுரைகளை சொல்லுகின்றார். அவருடைய மனதிற்கு மட்டுமா சொல்லுகின்றார்? நம்மை போன்ற முருகன் அடியார்களுடைய மனதிற்குத்தான் இந்த பாடலையே அருணகிரிநாதர் அருளி செய்திருக்கிறார். வரிக்கு வரியாக அந்த விளக்கத்தை பார்க்கலாம். பால் என்பது மொழி, பஞ்சு என்பது பதம், பாவையர் கண் என்பது சேல். நம்முடைய மனம் என்ன தெரியுமா நினைக்கிறது? இதை குறிப்பாக ஆடவர்களுக்காக அருணகிரிநாதர் சொல்லுகின்றார். தன்னை போல் ஆண்களுக்காக இந்த அறிவுரையை சொல்லுகின்றார். நேற்றைய பாடலிலே அருணகிரிநாதர் அந்த காமம் என்னும் பெருங்கடலை எவ்வாறு கடந்து வருவது என்று சொன்னார். எப்படி முருகன் கடை தேற்றினார், அதற்கு என்ன உபாயம், வழி இருக்கிறது என்று சொன்னார். இப்போது இந்த மனம் பெண்கள் மீது எவ்வாறு ஆசை கொள்கிறது, அதை எப்படி திசை திருப்ப வேண்டும் என்று சொல்லுகின்றார். பால் என்பது மொழி. இந்த மனம் என்ன தெரியுமா நினைக்கிறது? பெண்களுடைய மொழி, அவர் பேசுகின்ற மொழி இருக்கிறது அல்லவா, அதை பால் போல இருக்கிறது, பால் போல் அந்த மொழி இருக்கிறது என்று நினைக்கிறார்கள். அந்த மனம் நினைக்கிறது என்று சொல்லுகின்றார். அடுத்து பஞ்சு என்பது பதம். அவருடைய பாதம் இருக்கிறதே, அந்த பெண்களுடைய பாதம், அந்த பாதம் பஞ்சு போல மென்மையான பாதம் என்று இந்த மனம் எண்ணு எண்ணுகிறது என்று சொல்லுகின்றார். அடுத்து பாவையர் கண் சேல். கெண்டை மீன் இருக்கிறதல்லவா, கயல் விழி. ஒரு பெண்ணினுடைய கண்ணை ஓமானமாக சொல்லுகின்ற போது கயல் விழி என்று சொல்வார்கள். மீன் போன்ற கண்களை உடையவள் என்பது பொருள். அதைத்தான் அருணகிரிநாதர் சொல்லுகின்றார். பாவையர் கண் சேல். சேல் என்றால் கெண்டை மீன். அந்த கெண்டை மீனை போன்று அந்த பெண்ணினுடைய கண் விழிகள் இருக்கிறது என்று சொல்லுகின்றார். இது போன்றெல்லாம் மனம் நினைக்கிறதாம். அந்த பெண்ணினுடைய பேச்சை பால் என்று நினைக்கிறது, அவருடைய பாதத்தை பஞ்சு போன்ற மென்மையான பாதம் என்று நினைக்கிறது, அந்த பெண்ணினுடைய கண்ணை கெண்டை மீனுக்கு ஒப்பாக நினைக்கிறது. இப்படியெல்லாம் நினைத்து கொண்டிருந்தால் உனக்கு முக்தி என்பது என்றைக்கு கிடைக்கும்?
இப்படி அழியக்கூடிய இந்த பெண்களுடைய அழகு, பெண்கள் மட்டுமல்ல, பெண் ஆண் அனைவருடைய அழகு, அந்த இளமை, அந்த வனப்பு எல்லாமே ஒரு நாளில் அழிந்து விடக்கூடியது. இந்த உடல் இப்படியே இருந்து விடாது. நமக்கு வயது அதிகமாகிக் கொண்டே வருகிறது. வயது ஆக ஆக முதுமையும் உடலில் தளர்ச்சியும் ஏற்படுகிறது. ஆகவே இந்த இளமையும் அழகும் நமக்கு நிரந்தரம் அல்ல. நிரந்தரமற்ற ஒன்றை தேடியே நாம் அலைந்து கொண்டிருக்கிறோம். அதை விடுத்து நீ முருகனிடத்திலே வந்தால்தானே உனக்கு முக்தி கிடைக்கும் என்று மனதை சற்று எச்சரிக்கிறார் அருணகிரிநாதர். அடுத்து என்ன சொல்கின்றார் என்று பார்க்கலாமா? சேல் என்பது ஆகத் திரிகின்ற நீ, இப்படி நீ வந்து கொஞ்சம் அதிகமாகவே தெரிஞ்சுக்கிட்டு இருக்க, மனதை சற்று அடக்க சொல்லுகின்றார். ஆனால் செந்திலோன் திருக்கை வேல் என்கிலை, ஆனால் என்ன தெரியுமா பண்ற, திருச்செந்தூரிலே எழுந்த அருள் புரியக்கூடிய அந்த செந்தில் ஆண்டவன் இருக்கிறானே, அவன் கையிலே இருக்கக்கூடிய வேல் இருக்கிறதே, வேலை பற்றி பல பாடலிலே நாம் அதனுடைய பெருமையை பார்த்திருக்கிறோம். சூரனை இரு கூறாக பிளந்த அந்த வேல் இருக்கிறதே, அது திருச்செந்தூரனுடைய பெருமை தானே. அப்படிப்பட்ட அந்த செந்தில் வேலவனுடைய திருக்கையிலே இருக்கக்கூடிய வேல் என்று நீ சொல்ல மாட்டேங்கிற, அந்த வேலினுடைய பெருமையை நீ பேச மாட்டேங்கிற. அடுத்து கொற்ற மயூரம் என்கிலை, அந்த வெற்றி பொருந்திய மயில் இருக்கிறதே, வெற்றியின் சொரூபமாக ஏன் வெற் கொற்ற மயூரம் சொல்றாரு? சூரனை இருக்கூறாக பிளந்து ஒன்றை சேவலாகவும் ஒன்றை மயிலாகவும் மாற்றினார். அப்படி என்றால் அந்த மயில் வெற்றியினுடைய அடையாளம் தானே. அப்படி கொற்ற மயூரம் வெற்றியினுடைய அடையாளமாக திகழக்கூடிய அந்த மயிலை பற்றி நீ பெருமையாக பேசுவதில்லை. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்று சொல்லுவதில்லையே. அடுத்து வெற்றி தண்டை கால் என்கிலை, வெற்றி மலரையும் தண்டையையும் அணிந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான் தன்னுடைய திருவடிகளிலே என்னென்ன அணிந்திருக்கிறான்? தண்டையை அணிந்திருக்கிறான், வெற்றி மலர் மாலையை அணிந்திருக்கிறான். இதை நீ நினைக்க மாட்டேங்கிற, அந்த திருவடியை நீ நினைக்கிறாயா? இல்ல இல்ல நினைக்க மாட்டேங்கிற. ஆகவே முருகனுடைய வேலை பற்றியும் நீ நினைப்பது கிடையாது, மயிலை பற்றியும் நினைப்பது கிடையாது, அவனுடைய திருவடியையும் நீ நினைக்க மாட்டேங்கிற, அதை பற்றி பேச மாட்டேங்கிற. அப்படி இருந்தால் வெற்றி தண்டை கால் என்கிலை மனமே எங்கனே நீ முக்தி காண்பதுவே. இப்படியே இருந்தன்னா நீ என்னைக்கு முக்தி அடைவது? இந்த பிறப்பினுடைய நோக்கம் என்ன? நாம் எதற்காக பிறந்திருக்கிறோம்? நம்முடைய கர்மாவை கழிப்பதற்காகத்தான் பிறப்பு என்பதை எடு எடுக்கிறோம். அப்படி நம்முடைய கர்மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து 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 இறுதியிலே என்ன செய்ய வேண்டும்? பிறப்பில்லா பெருவாழ்வு பெற வேண்டும். இறைவனுடைய திருவடியிலே இடம் பெற வேண்டும்.
காரைக்கால் அம்மையார் கேட்டார், பிறவாத வரம் வேண்டும், அறவா அப்படி பிறந்தால் உன்னை என்றும் மறவாத நிலை வேண்டும் என்று கேட்கின்றார். எண்ணி பாருங்கள், பல சான்றோர்களும் சித்தர்களும் முனிவர்களும் இறைவனிடத்திலே ஒன்றைத்தான் வேண்டுகிறார்கள். அது என்ன? பிறவாத வரம் வேண்டும். மீண்டும் ஒரு பிறப்பு எடுத்து இப்படி உழன்று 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 துன்பம் என்னும் பெரும் கடலிலே மூழ்காமல் இருக்க வேண்டும் என்றால் பிறப்பு என்ற ஒன்றே இருக்கக்கூடாது. பிறப்பு என்ற ஒன்று இருக்கக்கூடாதுன்னா முக்தி என்று ஒன்று நமக்கு தேவை. அந்த முக்தியை கொடுப்பது யார்? முருகப்பெருமானுடைய திருவடிதானே, முருகனுடைய வேல்தானே, முருகனுடைய மயில்தானே. அப்படி அந்த முருகப்பெருமானை நாம் இறுக பற்றி கொண்டால், நம்முடைய மனத்தால் அவனை இருத்தி கொண்டால், ஏதேதோ அலைப்பாய்கின்ற மனதை அடக்கி முருகனிடத்திலே கொண்டு சென்றால் முக்தியை தேடி நாம் போக வேண்டியதில்லை, தானாகவே முக்தி வந்து நம்மை அடைந்துவிடும் என்று சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். ஆகவே நம்முடைய மனதிற்கெல்லாம் ஒரு கேள்வியாகத்தான் இந்த பாடலை அமைத்திருக்கிறார். நாமும் அழியக்கூடிய தேவையற்ற விஷயங்களிலெல்லாம் நம்முடைய மனதை செலுத்தி துன்பம் என்னும் பெருங்கடலில் மூழ்கி விடாமல் இறைவனிடத்திலே அந்த படகை திசை திருப்புவது போல் நம்முடைய மனதையும் திசை திருப்பி சரியான வழியில் கொண்டு சென்று இது போன்ற முருகனுடைய பாடல்களை எல்லாம் பாராயணம் செய்து அவனுடைய திருவடி நிழலிலே இளைப்பாறுவதற்கான இடத்தை அடைவோம். முக்தி என்பது நமக்கு தானாக வந்து அடைந்து இந்த பிறவி பெருங்கடலை எளிதாக நாம் தாண்டிவிடலாம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த Kandhar அலங்கார பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.